ஏற்கனவே நம்முடைய தோழர்கள் இங்கே குறிப்பிட்டதைப் போல மோடி அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த புதிய சட்டத்தை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. குறிப்பாக மோடி அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு பல்வேறு விதமான மேற்கொண்டு வருகிறது. இப்பொழுது நாட்டில் வாழக்கூடிய 30 கோடிக்கு மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு எதிராக ஒரு துரோக சட்டத்தை கடந்த நவம்பர் 21ஆம் தேதி முதல் அமுல்படுத்துகிறது. தோழர் சண்முகம் அவர்கள் பேட்டியிலே குறிப்பிட்டதைப் போல 5 ஆண்டுகளுக்கு முன்பு நாடாளுமன்றத்தில் எந்த விதமான விவாதங்களுமின்றி அவசரம் அவசரமாக இந்த நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை அமுல்படுத்தவில்லை. 5 ஆண்டுகளாக பெட்டியில் பூட்டி வைத்திருந்தார்கள். நாடாளுமன்ற தேர்தல், பல்வேறு தேர்தல்கள் காரணமாக இப்பொழுது பீகார் தேர்தல் முடிந்தவுடனேயே நவம்பர் 21ஆம் தேதி இது உடனடியாக அமலுக்கு வருகிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். இந்த 4 சட்ட தொகுப்புகளை எதிர்த்து தொழிற்சங்க அமைப்புகளின் சார்பில் நாடு முழுவதும் தொடர்ந்து போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கின்றன. இப்பொழுது அரசியல் கட்சிகள் என்கிற முறையில் தொழிலாளி வர்க்கத்தின் நீட்டிமுனையாக உள்ள கம்யூனிஸ்ட் இயக்கங்களோடு விடுதலை சிறுத்தைகளும் இணைந்து இந்த போராட்டத்தை இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டு இருக்கிறோம். இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், குளவி கூட்டில் மோடி அரசாங்கம் கல்லெறிந்து கல்லை எடுத்து அடித்திருக்கிறது. குளவி கூட்டில், தேன்கூட்டில் அல்ல. தேன்கூட்டில் அடிப்பது வேறு, குளவி கூட்டில் கல்லெடுத்து வீசியிருக்கிறார்கள். இது சாதாரணமாக விடாது என்பதை மோடிக்கு நாம் புரிய வைக்க வேண்டும். புரிய வைத்து இந்த சட்டங்களை திரும்ப பெற செய்ய வேண்டும். இது வெறும் ஆர்ப்பாட்டத்தோடு முடிந்து விடுகிற பிரச்சனை அல்ல. திரும்ப பெறுகிற வரையில் போராடி வெற்றி பெறுவதற்குள்ள நடவடிக்கைகளை ஒரு தொடர் நடவடிக்கையாக நாம் மேற்கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியமானதாகும். ஏனென்று சொன்னால், நாம் பெற்றிருக்கிற சட்டங்கள் அது எத்தகைய சட்டமாக இருந்தாலும் சரி, 150 ஆண்டு கால தொழிற்சங்க வரலாற்றில் ஒவ்வொரு சட்டத்திற்காகவும் போராடி இருக்கிறோம். ஒவ்வொரு சட்டத்தை பெறுவதற்காகவும் ஆயிரக்கணக்கில் சிறை சென்றிருக்கிறோம். சித்திரவதைகளுக்கு ஆளாகி இருக்கிறோம். சிறையில் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறோம். துப்பாக்கி சூட்டிற்கு ஆளாக்கி இருக்கிறோம். தூக்கு மேடைகளை சந்தித்திருக்கிறோம். தியாகம் செய்து பெற்ற சட்டங்கள் எல்லாம் எந்த அரசாங்கமும் தொழிலாளிக்கு எந்த ஒரு சட்டத்தையும் இதுவரையில் பிச்சை போட்டது கிடையாது. போராடி பெற்றது. இப்பொழுது இந்த அரசாங்கத்திடம் புதிய கோரிக்கை எதுவும் வைக்கவில்லை. மோடி அரசாங்கத்திடம் புதிய கோரிக்கை எதுவும் வைக்கவில்லை. ஏற்கனவே நாங்கள் போராடி தியாகம் செய்த பெற்ற சட்டத்தை குழி தோண்டி புதைக்காதே என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. நான் சுருக்கமாக ஒரு தொழிலாளி, வேலையில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர், அவர் படித்தவராக இருக்கலாம், பட்டம் பெற்றவராக இருக்கலாம், அல்லது படிக்காதவராக இருக்கலாம். அவருக்கு வேலை வேண்டும், அவ்வளவுதான். முதல்ல அவருக்கு தேவைப்படுவது ஒரு வேலை தேவைப்படுகிறது. அந்த வேலையில் கிடைக்கக்கூடிய ஊதியத்தை கொண்டு அவர் வாழ்க்கை நடத்த வேண்டும், அவர் குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டும். ஆகவே அவர் வேலைக்கு முயற்சி செய்கிறார். வேலை கிடைக்கிறது, வேலை கிடைத்து விட்டது. இப்பொழுது குறைந்த சம்பளமோ அதிக சம்பளமோ ஒரு வேலை கிடைத்து விட்டது. அவர் வேலையில் சேர்ந்த பிறகு வேலையில் சேர்ந்த நிறுவனத்தில் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார். அது ஊதிய பிரச்சனையாக இருக்கலாம், விடுமுறை நாள் பிரச்சனையாக இருக்கலாம், போனஸ் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது அங்கு மேற்கொள்ளப்படுகிற நிர்வாகத்தால் மேற்கொள்ளப்படுகிற கடுமையான அடக்குமுறை பிரச்சனையாக இருக்கலாம். பல்வேறு பிரச்சனைகளை அவர் எதிர்கொள்கிறார். அந்த பிரச்சனைகளை அவர் எதிர்கொள்கிற பொழுது அந்த தொழிலாளி தனிப்பட்ட முறையில் நிர்வாக அதிகாரியிடத்திலோ அல்லது நேரடியாக முதலாளியிடத்திலோ சென்று முதலாளியை சந்தித்து எனக்கு இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்கிறது, தீர்க்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்க முடியுமா? அப்படிப்பட்ட துணிச்சல் தொழிலாளிக்கு உண்டா? அப்படியே அவன் துணிந்து போய் சொன்னாலும் கூட நிர்வாகம் ஏற்றுக்கொள்ளுமா? முதலாளி ஏற்றுக்கொள்வாரா? வேலையை விட்டு நீக்கி விடுவார். ஆகவே இவனுக்கு எப்படி வேலை தேவைப்பட்டதோ அதே போல வேலையில் சேர்ந்த இடத்தில், பணிபுரிகிற இடத்தில் இவனுக்கு அடுத்ததாக தேவைப்படுவது ஒரு அமைப்பு தேவைப்படுகிறது, சங்கம் தேவைப்படுகிறது. சங்கம் என்பது சாதாரணமானது அல்ல. அவன் கட்டுமான தொழிலாளியாக இருக்கலாம், ஆலையில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளியாக இருக்கலாம், சிறு குறு நடுத்தர தொழில் பணிபுரியக்கூடிய தொழிலாளியாக இருக்கலாம், அரசு பணியாளராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், மருத்துவராக இருக்கலாம், செவிலியராக இருக்கலாம், பேராசிரியராக இருக்கலாம், வழக்கறிஞராக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். எல்லோருக்கும் பிரச்சனைகள் இருக்கிறது. அப்பொழுது அவனுக்கு ஒரு அமைப்பு தேவைப்படுகிறது.
அந்த அமைப்பு வேண்டும், சங்கம் அமைக்கிற உரிமை வேண்டும் என்று காலங்காலமாக போராடி அந்த உரிமையை பெற்றிருக்கிறோம். இந்த புதிய சட்டம் என்ன சொல்கிறது? உனக்கு சங்கம் வைப்பதற்கு உரிமை இல்லை என்று சொல்கிறது. முடிஞ்சு போச்செல்லாம். மற்ற கோரிக்கையெல்லாம் அடுத்தது. சங்கம் வைப்பதற்கு உரிமை இல்லை என்று தடுத்து விட்டால், அதை நிறுத்திவிட்டால் இவனுடைய பிரச்சனையை யார் சொல்வது? யார் மூலியமாக யாரிடத்திலே சொல்வது? யார்? ஏன் சங்கம் வைக்கிற உரிமை தடுக்கப்படுகிறது? ஏற்கனவே இந்த அரசாங்கம், மோடி அரசாங்கம் மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துகிறது. இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர், சீக்கியர், பௌத்தர் மத ரீதியாக பிளவுபடுத்துகிறது, ஜாதி ரீதியாக பிளவுபடுத்துகிறது, இப்பொழுது கடவுளின் பெயரால் பிளவுபடுத்துகிறது. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த முருகன் கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீபம் அன்று 2 தீபங்கள் ஏற்றப்படும். இந்த ஆண்டு 2 தீபங்கள் ஏற்றியாச்சு. ஆனா மூணாவது ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டாம், அங்க ஒரு தீபக்கல் இருக்கிறது என்று ஒரு நீதிபதி, சுவாமிநாதன் என்கிற ஒரு நீதிபதி தீர்ப்பு வழங்குகிறார். மட்டுமல்ல, யார் பெட்டிஷன் போட்டானோ அதே நபரை போய் தீபத்தை ஏற்றி உனக்கு பாதுகாப்பை நான் அளிக்கிறேன். சாதுரியமான முறையில் கலவரங்கள் ஏற்படாமல் தடுத்து நிறுத்த, மத மோதல்கள் ஏற்படாமல் தடுத்து நிறுத்தி உச்ச நீதிமன்றம் வரை சென்றிருக்கிறது. ஆகவே கடவுளின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துவது, ஜாதியின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துவது, மொழியின் பெயரால் பிளவுபடுத்துவது, இப்படி பல பிளவுகளை ஏற்படுத்தி அரசியல் ஆதாயம் பெறுவதற்கு தங்களுடைய குறுகிய அரசியல் நோக்கம் நிறைவேற வேண்டும் என்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிற மோடி அரசாங்கம் தொழிலாளியை பிளவுபடுத்த முடியல. தொழிலாளி எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும், ஒரு 100 பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு நிறுவனத்தில் அங்கே இந்துவும் இருக்கிறார், இஸ்லாமியர் இருக்கிறார், கிறிஸ்தவர் இருக்கிறார், சீக்கியர் இருக்கிறார், மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், பல்வேறு ஜாதிகளை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்களுக்கான பிரச்சனை என்று வருகிற பொழுது மதங்களை கடந்து, ஜாதியை கடந்து, கடவுளை கடந்து, அரசியல் கட்சிகளை கடந்து தொழிலாளி என்கிற முறையில் அவன் ஒன்றுபடுகிறான். அவன் கோரிக்கைக்காக போராடுகிறான். அவனுக்கு எதிராக இருக்கிற நிர்வாகத்தை, அந்த நிர்வாகத்திற்கு ஆதரவாக இருக்கிற அரசாங்கத்தை அவன் அம்பலப்படுத்துகிறான்.
இந்த ஒற்றுமையை சீர்குலைக்க முடியவில்லை. ஆகவே இந்த ஒற்றுமை கூடாது. இன்றைக்கு மோடி அரசாங்கத்தில் இருக்கிற பெரிய பிரச்சனை, எல்லா பிளவுகளையும் ஏற்படுத்தலாம், தொழிலாளிகளிடத்திலே பிளவை உருவாக்க முடியாது என்கிற காரணத்தினால் தொழிற்சங்கமே அமைக்க முடியாது என்கிற ஒரு நிலையை உருவாக்கிவிட்டால் தொழிலாளர்கள் ஒன்றுபட முடியாது என்ற ஒரு குறுகிய அரசியல் நோக்கத்தோடு இந்த சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது. இப்பொழுது ஒரு நிறுவனம் கதவடைப்பு செய்ய வேண்டும் அல்லது ஆள் குறைப்பு செய்ய வேண்டும் என்று விரும்பினால், கருதினால் அரசிடம் அனுமதி பெற வேண்டும். இப்ப இருக்கிற புதிய சட்டத்தின்படி எந்த அனுமதியும் பெற தேவையில்லை. அந்த நிறுவனம் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், கதவடைப்பு செய்யலாம். ஏராளமான வாரியங்கள் இருக்கிறது. கட்டுமான தொழிலாளர் தலைவர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். கட்டுமான தொழிலாளர்கள் இங்கே வந்திருப்பீர்கள். கட்டுமான தொழிலாளர் வாரியத்தில் பல ஆயிரம் கோடி நிதி இருக்கிறது, பணம் இருக்கிறது. கடந்த 30 ஆண்டு காலமாக அந்த பணத்தை கொண்டு அந்த வாரியத்தின் மூலமாக கட்டுமான தொழிலாளர்களுக்கு அந்த வாரிய சட்டத்திட்டத்தின்படி உதவிகள் வழங்கப்படுகிறது. இப்பொழுது கொண்டு வந்திருக்கிற புதிய சட்டத்தின்படி இந்த பல ஆயிரம் கோடி நிதியை தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் வாரியம் அதை பயன்படுத்த முடியாது. தமிழ்நாடு அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டிலும் அது இருக்காது. அதை மொத்தமாக ஒன்றிய அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும். அவங்க ஒரு அதிகாரியை போடுவாங்க. ஆக பணத்தை சேர்த்து வச்சிருக்கிறது நம்ம, அதை அபகரிக்கிற முறையில் இப்பொழுது சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தொழிலாளர் நல ஆணையங்கள் தமிழ்நாட்டில் 12 நகரங்கள்ல 18 ஆணையங்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இப்பொழுது செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஒரு தொழிலாளிக்கு பிரச்சனை என்றால் அந்த தொழிலாளர் நல ஆணையத்தில் நாம் முறையிடுகிறோம். அங்கே நிர்வாகம், அதே மாதிரி அதிகாரிகள், தொழிலாளர் நலத்துறை அதிகாரிகள், தொழிற்சங்க பிரதிநிதிகள் கூடி பேசி பிரச்சனையை சுமூகமாக தீர்வு காண்பார்கள். இனி வரக்கூடிய காலத்தில் இந்த அமைப்புகள் இருக்காது. அதற்கு மாறாக 18 இடங்களில் இருந்து செயல்படுவதற்கு மாறாக ஒரே ஒரு மையத்தில் செயல்படும். ஒரு தொழிலாளிக்கு பிரச்சனை ஏற்பட்டால் அவன் அதிகாரிடத்தில் நேரடியாக மனு எல்லாம் கொடுக்கக்கூடாது, கொடுக்க முடியாது. அவன் ஆன்லைனில் அனுப்பணும், அவருக்கு அதிகாரிக்கு அனுப்பணும். அந்த அதிகாரி அந்த புகார் மனுவை ஆன்லைன்லேயே நிர்வாகத்துக்கு அனுப்புவார், முதலாளிக்கு அனுப்புவார். அவனிடமிருந்து பதிலை பெறுவார். இவனிடமிருந்து பெற்ற புகார், அவனிடமிருந்து பெறப்பட்ட பதில், இவைகளை ஆலோசித்து அவரே தீர்ப்பு வழங்குவார். இப்பொழுது நடைமுறையில் என்ன இருக்கிறது? தொழிற்சங்க தலைவர்கள், அதே மாதிரி நிர்வாக தரப்பு நிர்வாகிகள், அரசு தரப்பு தொழிலாளர் துறை அதிகாரிகள், அந்த முத்தரப்பு முகத்துக்கு முகம் நேரடியாக பேசுவது என்பது இனி நடக்காது, இனி இருக்காது. அப்படியானால் பிரச்சனை எப்படி தீர்ப்பது? தொழிலாளர்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளை எப்படி தீர்க்க முடியும்? அதற்கு என்ன வாய்ப்பு? இப்படியாக 29 சட்டங்கள், தொழிலாளர் நலனை பாதுகாத்த சட்டங்களை அதை சுருக்கி, மொத்தமாக சுருக்கி 4 தொகுப்புகளாக வெளியிட்டு இருக்கிறது. வெளியிட்டது மட்டுமல்ல, கடந்த பல நாட்களாக 21ஆம் தேதிக்கு பிறகு பார்ப்பீர்களேயானால் பத்திரிகைகளில், நாளேடுகளில் பக்கம் பக்கமாக விளம்பரம் வருகிறது. ஏதோ எந்த அரசாங்கமும் தொழிலாளிக்கு இப்படிப்பட்ட நன்மையை செய்ததை போல் எந்த அரசாங்கம் செய்யாதை மோடி அரசாங்கம் செய்ததை போன்று ஒரு விளம்பரத்தை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த விளம்பரத்தை பார்ப்பவர்கள், அந்த விளம்பரத்தை படிப்பவர்கள், முன்னாடி இருந்த அரசாங்கங்களெல்லாம் இப்படி தொழிலாளர்களை அக்கறை செலுத்தவில்லை, மோடி அரசாங்கம் தான் உண்மையிலேயே அக்கறை செலுத்துகிறது என்று புரிந்து கொள்ளக்கூடிய வகையில்தான் அந்த விளம்பரங்கள் இருக்கின்றன. அந்த விளம்பரத்தை நம்பிதான் பல பேர் ஆதரித்தும் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். சில பத்திரிகைகள் ஆதரித்து தலையங்கமே எழுதுகிறது, ஒரு சில பத்திரிகைகள் அதுவும் இன்றி இதுவும் என்று நடுநிலையாக எழுதுகிறது. இதை மிக கடுமையாக எதிர்த்து இதில் இருக்கிற அம்சங்களை, இதில் இருக்கிற தொழிலாளிக்கு எதிராக உள்ள பிரச்சனைகளை, இந்த 4 தொகுப்புகளில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களும் அது எப்படி தொழிலாளரை பாதிக்கிறது என்பது குறித்தும் தீக்கதிர் நாளேடும் ஜனசக்தி பத்திரிகையும் விரிவான கட்டுரைகளை எழுதியிருக்கின்றன. படித்திருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். இவை அனைத்து மக்களுக்கு சென்றடைய வேண்டும், தொழிலாளர் இடத்திலே சென்றடைய வேண்டும். ஒரு நிறுவனத்திலே வேலைக்கு சேருகிற பொழுது அவருக்கு கடிதம் கொடுக்கப்படுகிறது, நியமன கடிதம் கொடுக்கப்படுகிறது நிர்வாகத்தால். இதுவரைக்கும் அது கிடையவே கிடையாது. இப்பொழுது இந்த அரசாங்கம் அதை செய்திருக்கிறது, இது ஒரு மிகப்பெரிய சாதனை என்று விளம்பரப்படுத்தப்படுகிறது. அந்த நியமன கடிதத்திலேயே சேர்த்து என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், எவ்வளவு காலத்துக்கு பணியில் இருப்பார் என்பதும் சேர்த்து சொல்லப்படுகிறது. அதை எந்த பத்திரிகையும் எழுதுறது கிடையாது. இந்த உண்மை யாருக்கும் சொல்வது கிடையாது. ஒருவரை வேலையில் சேர்க்கிற பொழுதே உன்னை ஓராண்டு காலத்திற்கு வேலையில் வைத்துக் கொள்வேன் என்று அந்த கடிதத்திலே சேர்த்து கொடுக்கப்படுகிறது. அந்த ஓராண்டு காலத்திற்குள்ளாகவே அவர் விரும்பினால் அவரை வேலையை விட்டு நீக்கிவிடலாம். ஏன் நீ வேலையை விட்டு நீக்கின, எதற்காக நீக்கின என்றும் எவரும் கேட்க முடியாது. ஆகவே இன்றைக்கு மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த 4 தொகுப்புகள் என்பது, இந்த புதிய சட்டம் என்பது புதிய சட்டம் அல்ல, தொழிலாளர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டிருக்கிற துரோக சட்டம் என்பதை நாம் எல்லோரும் உணர வேண்டும்.
தொழிலாளர்கள் உணர வேண்டும். இந்த துரோக சட்டத்திற்கு எதிராக ஒன்றுபட்ட போராட்டம். நாட்டில் 30 கோடி தொழிலாளர்கள் இருக்கிறார்கள், தமிழ்நாட்டில் 2 கோடி தொழிலாளர்கள் இருக்கிறார்கள், மிகப்பெரிய தொழிலாளர்கள். இதே கோவையில் தான் ஜீவா பாடினார், கோடிக்கால் பூதம் என தொழிலாளர்களை வர்ணித்தார். அந்த கோடிக்கால் பூதங்கள் கிளர்ந்திட வேண்டும். எனக்கு முன்னாடி தோழர் சொன்னதை குறிப்பிட்டதை போல விவசாயிகளுக்கு எதிராக 3 சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. அந்த 3 சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்ட நிலையிலேயே நாடாளுமன்றத்தில் நம்முடைய கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் குறைவான எண்ணிக்கையில் இருந்தாலும் அதை மிக கடுமையாக எதிர்த்தார்கள். வேறு பல கட்சிகளும் கடுமையாக எதிர்த்தன. எந்த எதிர்ப்பு கருத்துக்களையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு வெளியில் போராட்டங்கள் நடைபெற்றன. அந்த சட்டம் கூடாது, இது பெரும் நிறுவனங்களுக்கு ஆதரவாக உள்ள சட்டம், விவசாயிகளுக்கு விரோதமான சட்டம், திரும்ப பெறுங்கள் என்று சொன்ன பொழுது மோடி அரசாங்கம் சொன்ன பதில், நாங்கள் நிறைவேற்றிய அந்த மசோதாவில் கமா புஸ்டாப்பை கூட திருத்த மாட்டோம், நாங்கள் நிறைவேற்றியது நிறைவேற்றியதுதான் என்று உறுதிபட சொன்னார்கள். ஆனால் அந்த மோடி அரசாங்கத்தினுடைய அந்த திமிர் பிடித்த ஆணவம் பிடித்த அந்த சட்டத்திற்கு எதிராக விவசாயிகள் டெல்லியில் 13 மாத காலம் போராடினார்கள். ஒரு மாதம் 2 மாதம் அல்ல, ஒரு நாள் 2 நாள் அல்ல, 13 மாத காலம் போராடினார்கள். அந்த 13 மாத கால போராட்டம் என்பது சாதாரணமானது அல்ல. கடுமையான குளிரிலும் போராடினார்கள், கடுமையான வெயிலிலும் போராடினார்கள், கொடிய கொரோனா தொற்று இருந்த பொழுதும் போராடினார்கள். ஆயிரக்கணக்கில் செத்து மடிந்தார்கள். அதற்கு பிறகு அந்த சட்டத்தை வாபஸே வாங்க முடியாது, கமா புஸ்டாப்பை கூட திருத்த முடியாது என்று ஆணவமாக பேசிய மோடி சர்க்கார் அந்த 3 சட்டங்களையும் திரும்ப பெற்றது. இது நம்ம நாட்டினுடைய வரலாறு, ஒரு முன்னுதாரணமான போராட்டம். அதே போல இன்றைக்கு மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த தொழிலாளர் விரோத சட்டத்தை எதிர்த்து நாம் நடத்துகிற போராட்டம் அந்த விவசாயிகள் போராட்டத்தை போல அதை திரும்ப பெறுகிற வரையில் தொழிலாளர் மீது அக்கறை உள்ள அமைப்புகள் எல்லோரும் இணைந்து போராட வேண்டும். பேட்டியில தோழர் சண்முகம் சொன்னார், எடப்பாடி பழனிசாமி பரிதாபத்திற்குரியவராக இருக்கிறார், மிக மிக பரிதாபத்திற்குரியவராக இருக்கிறார். இந்த திருப்பரங்குன்றம் அந்த தீபம் ஏற்ற வழக்கு ஜெயலலிதா காலத்திலிருந்து 2026 நடந்துகிட்டு இருக்கு. நேற்றைய தினம் தீக்குதில் பாலகிருஷ்ணா ரொம்ப அற்புதமான ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். ஜனசக்தியில நல்ல தலையங்கமும் வந்திருக்கிறது. 2027 தொடர்ச்சியாக நடைபெற்ற இதே பிரச்சனைக்காக அன்றைக்கு ஜெயலலிதா எதிர்த்து வாதிட்டார். நீதிமன்றம் அதை நிராகரித்தது. ஜெயலலிதா எதிர்த்து நிராகரித்த அதே காரியத்தை இப்பொழுது எடப்பாடி செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்.
நியாயம் என்று சொல்லுகிறார், தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார். அதே போல அவங்க தொழிற்சங்கம் வச்சிருக்கிறாங்க, அண்ணா தொழிற்சங்கம் வச்சிருக்கிறாங்க, இன்னும் வேறு பல கட்சிகளும் தொழிற்சங்கம் வச்சிருக்காங்க. கட்சிக்கு ஒரு சங்கம் இருக்கு, நான் வேணாம்லாம் சொல்லலை, வச்சுங்க, நல்லா பெரிய சங்கமா வளருங்க, பாதுகாத்து நில்லுங்க, பிரச்சனை இல்லை. இந்த மோடி அரசாங்கத்தினுடைய இந்த புதிய தொழிலாளர் சட்டம், இந்த துரோக சட்டம் சம்பந்தமாக எடப்பாடி என்ன சொல்லுகிறார்? ஆதரிக்கிறாரா எதிர்க்கிறாரா? நேரடியாக பதில் சொல்லணும். அவர் பிரச்சார கூட்டமெல்லாம் பேசிட்டு இருக்காரு, பத்திரிகையாளர்கள் எல்லாம் பார்த்து பேசிட்டு இருக்கிறாரு, தினசரி சந்திக்கிறாரு. மோடி அரசாங்கத்தினுடைய இந்த தொழிலாளர் சட்டத்தை ஆதரிக்கிறாரா எதிர்க்கிறாரா? புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கிறவங்க ஆதரிக்கிறாங்களா எதிர்க்கிறாங்களா என்பதை வெளிப்படுத்த வேண்டும். நாடகமாடி ஆட்சிக்கு வந்துடலாம்னு முடிவு பண்ணாதீங்க. தொழிலாளருடைய கோபம் சாதாரணமான கோபம் அல்ல, அது பீரிட்டு எழும் எரிமலையாக வெடிக்கும். இன்று இல்லை என்றால் நாளை வெடிக்கும். அப்படி எரிமலையாக வெடித்துத்தான் சட்டங்களை எல்லாம் பெற்றிருக்கிறார்கள். அத்தகைய சட்டங்களுக்கு விரோதமாக ஒன்றிய அரசாங்கம் செயல்படுகிறது, துரோக காரியங்களை செய்கிறது. இந்த துரோகத்திற்கு எதிராக தொழிலாளர்களின் மீது உண்மையில் அக்கறை உள்ளவர்கள் யாராக இருந்தாலும், எந்த அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் அவர்கள் ஒன்று திரண்டு எதிர்த்து போராட முன்வர வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த கோவை மாவட்ட குழு தோழர்களுக்கும் பங்கு பெற்ற உங்கள் அனைவருக்கும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்திய கம்யூனிஸ்ட் அரசால் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிற தொழிலாளர் விரோத தொகுப்பு சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று வற்புறுத்தி எனக்கு முன்பாக இங்கே உரையாற்றி இருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய கட்டுப்பாட்டு குழு உறுப்பினர் பெரும் மதிப்பிற்குரிய தோழர் முத்தரசன் அவர்களே, இந்தியாவில் உள்ள பெரும் கார்ப்பரேட் முதலாளிகளும் கார்ப்பரேட் கம்பெனிகளும் பெரும் முதலாளிகளும் இந்த சட்டத்தை ஆதரித்திருப்பதிலிருந்தே இது தொழிலாளி வர்க்கத்துக்கு விரோதமானது என்பதற்கு பெரிய விளக்க உரை எதுவும் தேவையில்லை. முதலாளிகள் எல்லாம் அவனுக்கு விரோதமான சட்டத்தை ஆதரிப்பான். ஆகவே இந்தியாவில் உள்ள அனைத்து முதலாளிகளும் இந்த சட்டத்தை வரவேற்றிருப்பதிலிருந்து இந்த சட்டம் முதலாளிகள் நலன்களை பாதுகாப்பதற்காக வந்திருக்கிற சட்டமே தவிர, மோடி அரசாங்கம் பொய்யாக பத்திரிகைகளை விளம்பரம் செய்திருப்பதைப் போல இது தொழிலாளர் வர்க்கத்தினுடைய நலனை பாதுகாப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் அல்ல.
அதை ஏன் இவ்வளவு நாள் வைத்திருந்தார்கள் என்று சொன்னால், தோழர் முத்தரசன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல 2020ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி துவங்கி 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி வரை இதுவரை இந்திய வரலாற்றில் இல்லாத வகையில் பல லட்சக்கணக்கான விவசாயிகள் டெல்லியிலே தேசிய நெடுஞ்சாலையில் உட்கார்ந்து இரவு பகலாக உயிரை பணயம் வைத்து விவசாயிகள் விரோத சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்பதற்கான ஒரு எழுச்சிமிக்க போராட்டத்தை நடத்தி அதிலே வெற்றி கண்டார்கள். அது முடிந்தவுடன் 24ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அவர்கள் இருந்தார்கள். ஆகவே பாராளுமன்ற தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும், ஒருவேளை இந்த சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்தால் நம்முடைய வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படலாம் என்கிற அச்சம் அவர்களுக்கு இருந்தது. ஆகவேதான் இவ்வளவு காலமும் அதிலே கிடப்பிலே போட்டிருந்தார்கள். இப்போது பீகாரிலே நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் அவர்களுக்கு கிடைத்த அவர்களே எதிர்பாராத வெற்றியின் விளைவாக நாம் இந்தியாவில் எதை செய்தாலும் நம்மால் ஆட்சியில் தொடர முடியும், மாநில அரசாங்கங்களுடைய அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் என்கிற திமிர்த்தனத்தில் இப்போது இந்த சட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே தேர்தல் வேறு, தொழிலாளர்களுடைய சட்டங்கள் மற்றவைகள்லாம் வேறு என்கிற முறையில் தொழிலாளி வர்க்கம் தேர்தல் நேரத்தில் சரியான முடிவை எடுக்காமல் போனால், பொதுமக்கள் தேர்தல் நேரத்தில் சரியான முடிவை எடுக்காமல் போனால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதற்கு மோடி அரசாங்கத்தினுடைய இந்த 11 ஆண்டுகால ஆட்சி உதாரணம். பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை இருக்கிறது என்கிற திமிர்த்தனத்திலேயும் மாநிலங்களில் நடக்கக்கூடிய பல்வேறு தேர்தல்களில் அவர்களால் வெற்றி பெற முடிகிறது என்பதனால்தான் அவர்கள் மக்களுக்கு விரோதமான, தொழிலாளர்களுக்கு விரோதமான எல்லா சட்டங்களையும் திட்டங்களையும் துணிச்சலோடு அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஆட்சி அதிகாரத்திலிருந்து அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று இடதுசாரி கட்சிகளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தொடர்ந்து நாங்கள் சொல்லுவது என்பது ஏதோ நாங்கள் எல்லாம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக அல்ல, மாறாக இந்திய நாட்டு உழைப்பாளி மக்களுடைய நலன்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்திய நாட்டு தொழிலாளி வர்க்கத்துடைய நலன்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்கிற முழக்கத்தை நாங்கள் தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆனால் அதிலே எங்களால் வெற்றி பெற முடியவில்லை. இப்போது இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்துவிட்டது. இந்த சட்டத்தினுடைய ஆபத்துக்கள் எல்லாம் என்ன என்பதை நம்முடைய தலைவர்கள் இங்கே விளக்கி இருக்கிறார்கள். நான் தமிழக தொழிலாளி வர்க்கத்தை, இந்திய தொழிலாளி வர்க்கத்தை கேட்டுக்கொள்ள விரும்புவது, இந்த சட்டத்தினால் ஏற்பட இருக்கிற விளைவுகளை முதலில் தொழிலாளி வர்க்கம் உணர வேண்டும். இந்திய தொழிற்சங்கங்கள், இந்த சட்டத்தை எதிர்க்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் ஒவ்வொரு தொழிலாளியினுடைய இல்லத்திற்கும் சென்று இந்த சட்டத்தினுடைய ஆபத்துக்களை, வேலைக்கு வேட்டு வைக்கிற இந்த ஆபத்தை, வேலைக்கு உத்தரவாதம் இல்லாத நிலைமையை ஏற்படுத்துகிற இந்த ஆபத்தை, ஊதிய பாதுகாப்பு இல்லாத இந்த ஆபத்தை, எதிர்கால நம்முடைய தலைமுறைகளுக்கு எந்த விதமான பாதுகாப்பு மற்ற ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய இந்த சட்ட தொகுப்புகளை சம்பந்தமாக ஒவ்வொரு தொழிலாளியினுடைய வீடுகளுக்கும் சென்று நம்முடைய தொழிற்சங்கங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும். தொழிலாளர்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும் என்று கட்சி இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிற கட்சிகளின் சார்பில் நான் தொழிற்சங்கங்களை எல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
பன்னாட்டு முதலாளிகள்,
பன்னாட்டு முதலாளிகள்,
இந்திய நாட்டு முதலாளிகள்,
இந்திய நாட்டு முதலாளிகள்
கொள்ளை லாபம் அடுக்க வழி செய்யும்
சுரண்டி கொடுக்க வழி செய்யும்
4 தொகுப்பு சட்டங்களை
4 தொகுப்பு சட்டங்களை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
பன்னாட்டு முதலாளிகள்,
பன்னாட்டு முதலாளிகள்
இந்திய நாட்டை சூறையாட
இந்திய நாட்டை சூறையாட ரத்து செய்.
பணி நிரந்தரம் கிடையாது,
பணி நிரந்தரம் கிடையாது,
பணி பாதுகாப்பு கிடையாது,
பணி பாதுகாப்பு கிடையாது,
சம்பள உயர்வும் கிடையாது,
உயர்வு கிடையாது,
போனஸும் தொழிலாளர்கள் பெற்றெடுத்த
தொழிலாளர்கள் பெற்றெடுத்த
8 மணி நேர வேலை நேரத்தை
8 மணி நேர வேலை நேரத்தை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ,
உரிமை பறிப்பை அனுமதியோ,
உரிமை பறிப்பதை அனுமதியோ,
போராடி பெற்ற உரிமைகளை
போராடி பெற்ற உரிமைகளை
போராடி நாமும் காத்திடுவோம்.
போராடி நாமும் காத்திடுவோம். ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
கார்ப்பரேட் முதலாளிக்கு
கார்ப்பரேட் முதலாளிக்கு
ஆதரவாக, ஆதரவாக,
ஆதரவாக, ஆதரவாக
தொழிலாளர் சட்டங்களை
தொழிலாளர் சட்டங்களை
திருத்தாதே, திருத்தாதே.
திருத்தாதே, திருத்தாதே.
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
நிரந்தரமில்லா வேலை வாய்ப்பு,
நிரந்தரமில்லா வேலை வாய்ப்பு,
நிரந்தரமில்லா வேலை வாய்ப்பு,
60 வயதில் தொழிலாளிக்கு
பட்டை நாமம் போட்டாயே,
பட்டை நாமம் போட்டாயே.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
புதிய சட்ட திருத்தத்தை
புதிய சட்ட திருத்தத்தை
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க
இந்த நகைக்கு செய்கூலி சேதாரம் எவ்வளவுக்கா?
தம்பி, இதுக்கு செய்கூலியும் இல்ல, சேதாரம் இல்ல, அப்படியே தங்க மாதிரி இருக்கிற 1 கிராம் ஜுவல்லரி இது. பியூர் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஐம்பொன் செயினா இது. தங்கமா ஐம்பொன்னான்னு கண்டே பிடிக்க முடியாது. கருக்கவும் செய்யாது. 1 இயர் வாரண்டியும் தரும்.
இங்கே செயின், கொலுசு, ஜிமிக்கி, கம்மல், மெட்டி, காப்பு, தாலி ஐட்டம், பிரேஸ்லெட், பேங்கிள்ஸ், நெக்லஸ், ரிங்ஸ் மட்டும் இல்லாம 1 gram jewellery, gold covering, antique jewellery, bridal set, matte bangles இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்க இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜுவல்லரிஸ் இங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
மந்த்ராலயா கோல்டு கவரிங் கோயம்புத்தூர்ல பெரிய கடை வீதியில MS ஷேக் முகமது காம்ப்ளெக்ஸ்ல தான் லொக்கேட் ஆயிருக்கு. இங்க ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது போக டீலர்ஷிப்பும் நம்ம தந்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி.